கிருஷ்ணகிரியில் ஊர்மாரியம்மன் திருவிழாவினை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் யாவரும் நலமுடன் வாழ வேண்டி அம்மன் கரகத்துடன் ஏராளமான பெண்கள் மாவிளக்கெடுத்து அம்மனை வழிபட்டனர். கிருஷ்ணகிரி நகராட்சிக்குட்பட்ட பழையப்பேட்டை வன்னியர் தெருவில் டிபி ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ பட்டாளம்மன் கோவில் திருவிழா ஆண்டுதோறும் ஊர் பொதுமக்கள் யாவரும் நலமுடன் வாழ வேண்டி தெய்வங்களை சாந்தப்படுத்தும் விதமாக வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டும் கங்கணம் கட்டுதல், பொங்கல் வைத்தல், மாவிளக்கெடுத்தல் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பூஜைகளுடன் துவங்கி நடைபெற்றது. இந்த விழாவில் முக்கிய நிகழ்வான அம்மன் கரகம் எடுத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஊர் மாரியம்மன் திருக்கோவிலில் இருந்து அம்மன் கரகங்களுடன் துவங்கிய விழாவில் பெண்கள் மாவிளக்கு எடுத்து கலந்து கொண்டனர். அம்மன் கரகம் உன் சொல்ல மாவிளக்குடன் ஊர்வலமான வந்த பெண்கள் கோவிலை வந்தடைந்தனர். அம்மன் முன்னிலையில் பூஜை பொருட்கள், விளக்கு, மாவு ஆகியவற்றை வைத்து அம்மனை வணங்கி வழிபட்டனர். தொடர்ந்து வன்னியர் தெரு இளைஞர்களும் பெரியோர்களும் இன்றைக்கு கோலாட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பழையப்பேட்டை வன்னியர் தெரு ஊர்கவுண்டர் சிறப்பாக செய்திருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ணகிரியில் இருந்து செய்தியாளர் மேகராஜ்.